வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. எனக்கு தான் லைட்டாக கொஞ்சம் த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கு. சென்னையில் பார்த்தீங்களா, நினச்சா மழை வருது, நினச்சா வெயில் காயுது. ஸோ எனக்கு கொஞ்சம் செட் ஆகாதனால எனக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கு. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. ஆனால் நீங்கள் எல்லாரும் எப்போவுமே உடல் ஆரோக்கியத்தோடையும் மன சந்தோஷத்தோடையும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தோட வாழணும்னு ச சொல்லிட்டு நான் வந்து ஏழுமலையான பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. புரட்டாசி மாதத்துடைய இரண்டாவது சனிக்கிழமை நமக்கு வருது இல்லைங்களா? இந்த இரண்டாவது சனிக்கிழமை நம்ம வீடுகளில் என்னென்ன சின்ன வழிபாடுகள்லாம் செய்யணும், நான் எப்போவுமே என்ன செய்வேன் அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னு சொன்னால் கன்னி ராசியில் வந்து சூரியன் இருக்கிற மாதம் தாங்க நமக்கு புரட்டாசி மாதம். இந்த கன்னி ராசிக்கு உரிய கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் தாங்க. புதன் கிரகம் தான் இந்த கன்னிராசிக்கு உரிய கிரகம். அதனால அவருக்கு அதிபதி பார்த்தீங்கன்னா நம்ம மகாவிஷ்ணு, அதாவது பெருமாள் தாங்க. அதனால தான் இந்த புரட்டாசி மாதத்தில் நம்ம வந்து பெருமாள் வழிபாடு வந்து நம்ம வீடுகளில் செஞ்சிட்டு வரோம். எல்லா பெருமாள் கோவில்லையும் இந்த புரட்டாசி மாதம் ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அதனால் கன்னிராசியில் இருக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் வந்து புரட்டாசி மாதத்தில் பெருமாள் வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு இது வரைக்கும் இருந்த பிரச்சனை இல்லாமல் போயிடும். நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். புரட்டாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா வர எல்லா சனிக்கிழமையுமே நமக்கு வந்து பெருமாள் வழிபாட்டிற்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாள் தான். நான் இதை ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். போ பார்க்கலன்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இந்த இரண்டாவது சனிக்கிழமை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து முதல் சனிக்கிழமை நான் சொல்லியிருப்பேன், உங்களால் முடிஞ்சால் சாமந்தி பூ, மல்லிகை பூ இந்த மாதிரி போடுங்க. அவங்களுக்கு கிடைக்கும் பட்சத்தில் துளசி மாலை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த ரெண்டாவது சனிக்கிழமை நம்ம கண்டிப்பாக அவருக்கு வந்து துளசி மாலை போட்டு வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது, விசேஷங்க. துளசி மாலை சாற்றி வழிபாடு செய்யணும். நம்ம முன்னோர்கள் வந்து நமக்கு சொல்லி வச்ச ஒன்று தாங்க. அதை வந்து கண்டிப்பாக இன்றைக்கி கிடைக்கிற பட்சத்தில், அதாவது சனிக்கிழமை நீங்கள் அவருக்கு துளசி மாலை சாத்தி வழிபாடு செய்யுங்க. சனி பகவான் வந்து தன்னுடைய பிறந்த நாள் தாங்க இந்த புரட்டாசி மாதத்துடைய சனிக்கிழமை. அதனால் சனிக்கிழ சனிக்கிழமை வந்து பெருமாள் கிட்ட அவர் வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. என்னன்னா, இந்த வ சனிக்கிழமை புரட்டாசி சனிக்கிழமை யாரெல்லாம் வந்து விரதம் இருந்து பெருமாளை வேண்டிக்கிறாங்களோ அவங்க கேட்குற எல்லா வரங்களையும் பெருமாள் வந்து நமக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சனி சனி பகவான் ஒரு கோரிக்கை வச்சதாக நமக்கு சொல்லப்பட்டிருக்குங்க. புரட்டாசி மாதம் திருவோணத்தன்று தான் நமக்கு வந்து திருப்பதி ஏழுமலையான் இருக்கார் இல்லைங்களா, திருமலையில் அவர் அவதரித்த தினமும் இந்த புரட்டாசி சனிக்கிழமை தான். அதனால தாங்க இந்த புரட்டாசி சனிக்கிழமைக்கு இவ்வளோ ஒரு மகத்துவம். ஏன்னா நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், எல்லா மாதத்துலேயும் சனிக்கிழமை வருது, ஏன் நம்ம வந்து இந்த புரட்டாசியில் இவ்வளோ வந்து விசேஷமாக செய்கிறோன்னு. இதுக்கு இந்த மூணு காரணம் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. புத பகவானுக்கு உரியது வந்து தெய்வம் பார்த்திங்கன்னா மகாவிஷ்ணு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவர் அவதரித்தது திருவோணம் புரட்டாசி சனிக்கிழமை. நமக்கு ரொம்ப முக்கியமான சனி பகவான் வந்து அவதரித்த அந்த நாளும் பார்த்திங்கன்னா நமக்கு புரட்டாசி சனிக்கிழமைன்னு தாங்க நம்ம முன்னோர்கள் வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. அதனால தாங்க இந்த புரட்டாசி சனிக்கிழமை இவ்வளோ இவ்வளோ ஒரு தெய்வீக மாதமாகவே நம்ம வந்து சொல்கிறோம். அது புரட்டாசி இரண்டாவது சனிக்கிழமை பெருமாளுக்கு என்னென்னலாம் வேறு என்னென்னலாம் செய்யலாம் அப்படின்னு உங்களுக்கு டவுட் இருக்கும். நீங்கள் நைவேத்தியம்னு பார்த்தீங்கன்னா உங்களால் என்ன முடியுதோ அதை செய்யுங்க. முக்கியமாக அவருக்கு எப்போவுமே பிடிக்கிறது அவல், பால் பாயாசம், சர்க்கரை பொங்கல், புளியோதரை. அதாவது ஏதாவது ஒரு கலவத சாதம் வச்சுட்டு நீங்கள் வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செல்வம் வளம் நிறைஞ்சு மகாலட்சுமி கடாட்சம் உண்டாகும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. செஞ்சு பாருங்கள். நன்றி.